அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மாயத்திரையெலாம் நீங்கும் எப்போது எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: மாயத்திரையெலாம் நீங்கும் எப்போது? ஜீவர்கள் மாமாயத்திரையில் வாழ்வார்கள். அகப்புற சித்தி. ஆன்மாக்கள் அருள் ஒளியில் வாழ்வார்கள். அனக சித்தி. ஜீவநிலை கடந்து படிப்படியாய் ஆன்மநிலை கடந்து அருளைப் பெற்று அருட்பெரும் ஜோதி பெறுதல் வேண்டும். ஜீவ வாழ்வின் அனுபவ உண்மைகளையெல்லாம் சாட்சி மாத்திரமாய் பார்த்து கொண்டிருந்த ஆன்மா செயலற்று மாயவெளியில் கலந்து தோன்றாமை கண்டபின் கண்ட தான் அறிவறிவாய் இருக்க மேற்கொண்டு தோன்றாமையால் அறிவெளியாய் அறியாது தடைப்பட்டு நின்ற காலை அருட்ஜோதியின் தனிப்பெரும் கருணை அருளறிவு அறிவறிவில் விளங்கக் கண்டு முன்னைய ஜீவ விளக்கம் தனக்கு அனுபவ விளக்கமாய் அறிந்த ஆன்மா அருளறிவால் வாழ மற்றைய ஜீவாத்மாக்களுக்கு விளக்க ஜீவகாருண்யம் காட்டி நால்வகை ஒழுக்கம் விளங்க விளக்கம் செய்து ஜீவ ஒழுக்கத்தில் அருளொளியால் ஆணவ இருளறிவை அகற்றி அரி அறிவில் அருளறிவாய் ஜீவ இருளறிவு அற்ற மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என வாழப் பெறுவோம். ஜீவனாய் இருந்த காலை மரித்தோம், அருளறிவைப் பெற்றபோது வாழ்ந்தோம். மாயா சித்தி ஏழையும் திரைகள் என காட்டுவது ஏன்? இவைகள் தோற்ற மாத்திரம் என்பதால். திரை முன் ஒளி காட்டுவது ஏன்? திரையகற்றும் அருளொளி அதுவே. திரை அகன்ற பின் ஆன்ம அறிவொளியில் அருளொளி காட்டும் அருட்பெரும் ஜோதி. திரையெல்லாம் கடந்த சித்தொளியே சிவதுரியம். சிவதுரிய சித்தொளியை பூர்வமாக்கி உத்தரத்தில் அருட்ஜோதி காட்டுவதுவே குரு துரியம். ஜோதி ஜோதி. அருட்ஜோதி பெறுவதுவே உத்தரோத்தர அருட்பெரும் ஜோதி. அதுவே சுத்த சிவதுரியம். உகர சித்தொளி அகர அருளொளி பெற்ற நிலையே உகர உயிர் அகர உயிர் பெற்ற அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. ஆணவ ஆதி அந்த அகப்புற மாயப்படைப்பே எல்லாமாய ஆதிப்படைப்பு. இதுவே மாயத் திரையேழும். இதன் முடிபு முத்தி நிலை. ஜீவர்களும் கடவுள்களும் வாழும் எல்லை. ஆன்ம அனாதி அனக இயற்கை உண்மை அருள் படைப்பே அனாதிப் படைப்பு. இதுவே சித்தி நிலையம்.
ஜீவ ஒழுக்கம் நிறைவுற்ற நிலையில் ஆணவமும் விதியும் ஒழியும், பொதுநலம் சித்திக்கும். ஆன்ம ஒழுக்கம் நிறைவுற்றால் மாயத்திரையெலாம் நீங்கும். இரக்கமே உயிராகும், அருள்நடம் புரியும். ஆன்ம அறிவில் திருவருள் விளங்கினால் ஆணவ ஜீவன் செயலற்றுப் போம். ஆணவமே நானாயிருக்க அதனை எங்ஙனம் நம்மால் அகற்ற முடியும்? நாம் வணங்கும் கடவுள்களும் அவ்வளவே. ஜீவன் கன்மத்தால் வாழ்வை வருவித்துக் கொள்ளும். பிறப்பதும் இறப்பதும் ஆணவச் சார்பே. இந்திரிய கரண ஒழுக்கத்தால் அருள் கிட்டும். அருள்ஜோதி விளங்காது, ஆணவம் அகலாது. மரணம் தவிர்க்க முடியாது. மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ முடியாது. ஜீவ ஒழுக்கத்தால் ஆணவம் ஒழியும். ஆன்ம ஒழுக்கத்தால் திரையெலாம் அகலும், திருவருள் ஒளிரும். நான் யாரென்று யாரே அறிந்தார்? சுத்த சன்மார்க்கி அறிந்தார், வாழ்ந்தார். மற்றவர் இறந்தார். மாயா ஞானமே பொய், அருள் ஞானமே மெய். நாம் பேசும் மொழியால் நம்மை யாரென்று அறிக. எல்லாம் ஆனதும் ஏதும் அல்லாததும் எல்லாம் அழிந்து அழிந்து எல்லாமான அருள் சக்தி ஏதுமல்லா தன்னிலை பெறுதலே தனிப்பெரும் கருணை, அந்நிலையே அருட்பெரும் ஜோதி. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.